வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் பால் சர்க்கரை பொங்கல் தாங்க செய்ய போகிறேன். இந்த சர்க்கரை பொங்கலுக்கு இன்னைக்கு வித்தியாசமாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேங்க. நம்ம நார்மலாக பச்சரிசியில தான் பொங்கல் செய்வோம். இன்னைக்கு நான் சீரக சம்பா எடுத்து வச்சிருக்கேன். இதில் எப்படி சுவையாக நம்ம பொங்கல் செய்யலான்னு பார்க்கலாங்க. எல்லா விதமான சாமிக்கு நெய்வேத்திய பிரசாதமாகவும் செய்து வைக்கலாங்க. வீட்டில் விசேஷ நாட்களுக்கு இந்த பொங்கல் செய்து கொடுக்கும்போது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ குக்கரில் தாங்க இந்த பொங்கல் செய்ய போகிறோம். இதில் ஒரு கப் அளவுக்கு சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேங்க. இது கூடவே 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு. இது ரெண்டுமே நான் வறுக்காம தாங்க சேர்த்திக்க போகிறேன். இப்போ நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ 2-3 டைம் நல்லா தண்ணி விட்டு கழுவிக்கலாங்க. இந்த பொங்கலுக்குங்க முழுவதுமே பால் ஊற்றி தாங்க நம்ம வேக வைக்க போகிறோம். இதுக்கு வந்து நான் 3/4 லிட்டர் பக்கம் பால் வந்து காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதில் 1 கப் அரிசி, 1.25 கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கோம். மொத்தம் 4 கப்புங்கிறத 4.5 கப்பு பால் விட்டு நம்ம வேக வச்சுக்கலாங்க. காய்ச்சி கொஞ்சமாக சூடாற வச்சுருக்கேன். இப்போ காய்ச்சின பால் தாங்க நான் சேர்த்திருக்கேன். இது வந்து கொஞ்சம் மிதமான சூட்டில் சேர்த்திருக்கேன். நீங்கள் காய்ச்சி ஆற வச்ச பாலும் கூட சேர்த்திக்கலாம். இப்போ 4 கப் பால் சேர்த்திருக்குங்க. ஹை ஃப்ளேமில் 5 விசில் வச்சுக்கிட்டா சரியாக இருக்கும். மூடி போட்டுக்கலாம். இப்போ இந்த பொங்கலுக்குங்க 2 கப் வெல்லம் எடுத்திருக்கேன். கூடுதல் இனிப்பு பிடிக்காதவங்க நீங்கள் 1.5 கப் வெல்லம் கூட எடுத்துக்கலாங்க. இந்த வெல்லத்தில் ஒரு 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி விட்டு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. பாகுப்பதமெல்லாம் தேவையில்லை. இப்போ முந்திரி திராட்சை வறுக்கிறதுக்குங்க 1 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். நெய் வந்து உங்கள் விருப்பம் தாங்க. நான் இதில் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஏன்னா முழுவதுமே பால்லேயே வேக வச்சனால இதுக்கு அதிகமாக நெய் தேவைப்படாது. இப்போ முந்திரி பருப்பு சேர்த்திக்கலாங்க. முந்திரி பருப்பு திராட்சை எல்லாம் அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த அளவு எடுத்துக்கலாம். இது கூடவே உலர்ந்த திராட்சை, கொஞ்சமாக ஒரு 5-6 பாதாம் பருப்பு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்திக்கலாம். இப்போ குக்கரில் விசில் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. ஓப்பன் செய்து பார்த்துக்கலாம். இப்போ லேசாக மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ ஒன்று சேர நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இதில் வெல்லம் கரைச்சி வச்சதை சேர்த்திக்கலாம். இப்போ கரைச்சி வச்சுருக்கிறேன் வெல்லத்தை வடிகட்டி சேர்த்திக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ ஏலக்காய் பொடிச்சு வச்சதை சேர்த்திக்கலாங்க. இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாங்க. வறுத்த முந்திரி, திராட்சை, பாதாம் நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுடலாம். இப்போ வெல்லம் கரைச்சி விட்டு நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. ஒரு 2-3 நிமிஷம் வச்சுக்கிட்டாலே போதும். இது கூடவே ஏலக்காய் தூள், வறுத்த முந்திரி, திராட்சை எல்லாமே சேர்த்தியாச்சு. இப்போ இறக்கி வச்சுக்கலாங்க. பொங்கல் தயாராகிடுச்சு. உன்னி கூடுதல் குறைவாக வேணும்னா நீங்கள் 1 கப் பால் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்திக்கலாங்க. இதுவே சரியாக இருக்கும். ஆறும்போது இந்த இலக்கமானது உங்களுக்கு கொஞ்சம் இறுக்கமாக ஆகும் பொங்கல். இப்போ அருமையான சுவையில் சீரக சம்பா அரிசி வச்சு paal pongal செய்துட்டேங்க. இது வித்தியாசமான சுவையில் ரொம்ப நல்லாயிருக்கும். இது நம்ம வீட்டில் வரப்போகிற விசேஷ நாட்கள், பண்டிகை நாட்களுக்கு ஸ்வீட்க்கு இந்த பொங்கல் செய்துக்கலாங்க. இதே முறையில் செய்து பாருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.